இருதய கோளாறு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இருதயத்தில் ஆஞ்சியோ பிளாஸ்ட் சிகிச்சை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் இரண்டாவது நாளே மீண்டும் பணிக்கு திரும்பிய பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றுக்கொண்டார். மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி கடந்த இருபத்தி ஆறாம் தேதி பணியில் இருந்தபோது நெஞ்சுவலி காரணமாக தஞ்சை மீனாட்சி மிஷன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு நடத்தப்பட்ட சோதனையில் இருதயத்தில் அடைப்பு இருப்பது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து ஆம்புலன்ஸ் வாகனம் மூலம் சென்னை அப்போலோ மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட மாவட்ட ஆட்சியர் மகாபாரதிக்கு இருதயத்தின் அடைப்பை நீக்குவதற்கான ஆஞ்சியோபிளாஸ்ட் சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டு இருதயத்தில் ஸ்டன்ட்கள் பொருத்தப்பட்டன. இதனைத் தொடர்ந்து நேற்று அவர் சிகிச்சை முடிந்து வீடு திரும்பினார். ஒரு வார காலம் ஓய்வு எடுப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இன்று காலை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்திருந்து காத்திருந்த பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றுக்கொண்டார். தொடர்ந்து பொதுமக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் பங்கேற்ற மாவட்ட ஆட்சியர் அனைத்து தரப்பு மக்களின் பிரார்த்தனை காரணமாக நலமுடன் திரும்பியதாக நெகிழ்ச்சியுடன் தெரிவித்தார்.